அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பகுதியில் நாம் காண இருப்பது இலக்கண பகுதிப்பா. குறிப்பாக viguthigal யாவை, அவை என்னென்ன, பெயர் viguthigal, வினை viguthigal என்பவை என்னென்ன இருக்கின்றன, அதற்கான சான்றுகளுடன் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். viguthigal ஆவண யாவை? பகுப்பதங்களின் இறுதியிலே நிற்கும் இடை பகாப்பதங்களே viguthigal. பகாப்பதம்னா நமக்கு தெரியும், அதுக்கு மேல அந்த சொல்லை வந்து நம்மால் பிரிக்க முடியாது. அப்படிப்பட்ட சொல் தான் பகாப்பதம். அது இடை பகாப்பதம். சொல் வகை இருக்குல்ல, நாலு வகை, அதில் இடைச்சொல். அப்படிப்பட்டதுதான் விகுதி. அதே சமயம் இறுதியில் நிற்கின்ற அப்படிங்கிறாங்க. பகுபதத்தின் இறுதியில் நிற்கின்ற எப்படி? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, இதில் அல்லது இதில் ஏற்படுகின்ற மாற்றம் விகாரம் சொல்லி பார்த்துருக்கோம். ஆக இந்த ப சொல்லினுடைய இறுதியில் நிற்கின்றதல்லவா, இதுதான் விகுதி. அதான் இறுதியிலே நிற்கும். சரிங்களா? இப்ப அடுத்ததாக பெயர் viguthigal எவை? அன், ஆன், இன், அள், ஆள், இ, இல், அர், ஆர், மார், கள், இர், து, அ, வை என்னும் பதினைந்தும் பிறவுமாம். சரிங்களா? அம்மா இதுக்கான சான்றுகள்மா இங்க இருக்கு பாருங்களேன். குழையன், அப்ப பாருங்க விகுதி பாருங்க, அன் சொல்லி முடியுது. அதே போன்று வானத்தான், அப்ப ஆண் என்கின்ற அந்த இன் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து பிறன், அந்த இன் என்கின்ற விகுதி. குழையள், வானத்தாள். அடுத்து பொன்னி, இ, பிறள். அடுத்து குழையர், அர், வானத்தார், ஆர் விகுதி. தேவிமார், அந்த இர். அதே போன்று கோக்கள், அந்த கல் விகுதி. அடுத்ததாக பிறர், அது, குழையன, அவை. ஆக இவையெல்லாம் பெயர் viguthigal எனப்படும். அதாவது பெயர் சொற்களுக்குரிய விகுதி. இவை அனைத்துமே பெயர் சொற்கள் தான் இல்லைங்களா? அடுத்து தொழில் பெயர் viguthigal யாவை? தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, தி, வி, உள், காடு, பாடு, மை, து என்னும் பதினேழும் பிறவுமாம். அம்மா அதுக்கான சான்றுகள்மா பாருங்களேன். நடத்தல், அப்ப தல் என்கின்ற விகுதி. ஆடல், அல், வாட்டம், அம், கொலை, ஐ, நடக்கை, கை, பார்வை, வை. அடுத்து போக்கு, கு, நடப்பு, பூ, வரவு, உ. இது என்னமா இது? அதாவது இந்த யு கூட்டல் ஊ தான் வந்து ஊன்னு சொல்லி ஆயிருக்கு. எனவே இந்த இடத்துல வந்து ஊ தான் வந்து தொழில் பெயரினுடைய விகுதி.
சரிங்களா? அடுத்து மறதி, அடுத்து புணர்ச்சி, புலவி, அடுத்து விக்குள், அந்த விக்குட்டல் குள், அதாவது உள், அடுத்து சாக்காடு காடு, அடுத்து கோட்பாடு, அடுத்து நடவாமை, அடுத்து பாய்த்து. சரிங்களா? இதெல்லாம் வந்து எப்படி எந்த இடத்துல நம்ம பயன்படுத்துவோம் அப்படின்னாக்கும் நம்ம இதெல்லாம் எழுதுவோம். இதே போன்று பகுபத உறுப்பிலக்கணம் எழுதுவோம். அப்ப இது வந்து கடைசியில் இருக்குது தொழில் பெயர் விகுதி அப்படின்னு சொல்லி எழுதுவோம். அதே போன்று இலக்கண குறிப்பிலையும் வரும். நடத்தல் என்பதன் இலக்கண குறிப்பு யாது? தொழில் பெயர். அடுத்து நடவாமை என்பது யாது? அதனுடைய இலக்கண குறிப்பு யாது? அப்ப எதிர்மறை தொழில் பெயர். இதே உறுப்பிலக்கணத்துல எழுதும்போது நட யு ஆ மைன்னு சொல்லி எழுதுவோம். இந்த மை வந்து தொழில் பெயர் விகுதி. நடுவில் இருக்கின்ற அந்த ஆ தான் வந்து எதிர்மறை இடைநிலை அப்படின்னு சொல்லி நம்ம எழுதுவோம். சரிங்களா? ஆக இந்த இடங்கள் எல்லாம் இந்த தொழில் பெயர் விகுதிகள் அமைகின்றன. ஆக மொத்தம் பதினேழு இடங்கள் இப்ப. சரிங்களா? இப்ப அடுத்ததாக பண்பு பெயர் விகுதிகள் எவை? My, I, இ, பு, உ, கு, ரி, ரு, அம், நர் என்னும் பத்தும் பிறவுமாம். அது என்னென்ன? நன்மை. இப்ப தொழில் பெயர் அப்படின்னாக்கும் வெறும் தொழில் மட்டும்தான் நடந்திருக்கும். காலம், அதை செய்பவன் யாரையுமே அது காட்டாது. அப்படிப்பட்டது தொழில் பெயர். தொழிலை மட்டுமே உணர்த்தி வருகின்ற சொற்கள் தொழில் பெயர். அது மாதிரி பண்பு பெயர் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் பண்பை மட்டுமே உணர்த்தி வரும். அதுல வேற எதுவும் தொழிலுக்கானதோ வினைக்கானதோ காலம் குறியதோ எதுவுமே இருக்காது. சரிங்களா? பாருங்களேன், நன்மை, தொல்லை, மாட்சி, மாண்பு, மழவு, அடுத்து நன்கு, ரி, நன்றி, நன்று, நலம், அடுத்து நன்னர். இதுல பார்த்தீங்கன்னா சில விகுதியெல்லாம் வந்து தொழில் பெயருக்குரிய விகுதி எல்லாமும் இங்க இருக்கு. இந்த சி இருக்கு, பூ இருக்கு, ஊ இருக்கு, கூ இருக்கு, இல்லைங்களா, அம் இருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்கு. இருந்தாலும் அதை நல்லா பார்த்துக்கொள்ளுங்க இப்ப. சரிங்களா? ஆக இவையெல்லாம் பண்பு பெயர் விகுதிகள். இப்ப அடுத்ததாக வினைமுற்று விகுதிகள் எவை? அன், ஆண், அள், ஆள், அர், ஆர், து, ரு, அ, ஆ, ஏன், அம், ஏம், ஓம், ஐ, ஆய், ஈர், உம், மின், ஏல், க என்னும் இருபத்தி ஒன்றும் பிறவும் தெரிநிலை வினைமுற்று விகுதிகளாம். வினைமுற்று அப்படின்னாலே வந்து வினையானது முடிந்து விட்டதுன்னு அர்த்தம். அப்போ யார் செய்தார்கள், காலம் என்ன, என்ன செயல், அனைத்தையுமே உணர்த்தி நிற்பது வினைமுற்று. இப்ப இதுல தெரிநிலை வினைமுற்று அப்படின்னு என்ன அர்த்தம்? காலமானது வெளிப்படையாக தெரிவதுதான் தெரிநிலை வினைமுற்று. இந்த ஆறு வகை நம்ம பார்த்தோம். அந்த ஆறுனுடையதும் வெளிப்படையாக வருமானால் அது தெரிநிலை வினைமுற்று. அதனுடைய விகுதிகள் இவ்வாறாக அமையும். அதாவது இருபத்தி ஒன்று அமையும். சரிங்களா? இப்ப இதற்கான சான்றுகள் என்ன பாருங்களேன். நடந்தனன், நடந்தான், நடந்தனள், நடந்தாள், நடந்தனர், நடந்தார், நடந்தது, போயிற்று, நடந்தன, நடவா, நடந்தேன், நடப்பம், நடப்பேம், நடப்போம், நடந்தனை, நடந்தாய், நடந்தீர், நடவும், நடமின், நடவேல், நடக்க. சரிங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் காலத்தை வெளிப்படையாக உணர்த்துவன. இந்த ஆண்பாலா பெண்பாலா அவ திணை, பால், எண், இடம், காலம் எல்லாவற்றையும் உணர்த்தி நிற்பது தெரிநிலை வினைமுற்று. அம்மா எப்படி அம்மா? இப்ப நடன்ற பார்த்தீங்கன்னா வினை, நடந்தனன் அப்படின்னு இருக்கு. அப்போ இறந்த காலத்தை காட்டுது இல்லைங்களா? அதே மாதிரி நடந்தனன் அப்ப ஆண்பாலை காட்டுகின்றது. அப்ப நடந்தனன் அப்ப முன்னால் படர்க்கையில் இருப்பவனை அது உணர்த்துகின்றது இல்லைங்களா? ஆக எல்லாவற்றையுமே நட நடக்கின்ற செயலையும் குறிக்கின்றது. ஆக எல்லாவற்றையுமே உணர்த்தி நின்றதால் இது வினைமுற்று. அதனுடைய விகுதி அன். இப்ப இங்க பாருங்களேன், நடந்தனைன்னு இருக்கு. அப்ப நடந்தனைனாக்கு நீ இந்த மாதிரி நடந்தாய் என்று முன்னால் இருக்கின்ற ஒருமை, அதுவும் அவனை கூறுவது. சரிங்களா? அது அவனையும் கூட சொல்ல முடியாது. ஏன்னா இது உயர்திணை மட்டும்தான் நமக்கு தெரியுமே தவிர பால் நமக்கு தெரியாது. ஏன்னா முன்னால் இருக்கிறது வந்து ஆண்பாலாகவும் இருக்கலாம், பெண்பாலாகவும் இருக்கலாம், அக்ரிணை ஒன்றன் பாலாகவும் இருக்கலாம், ஒரு பூனைக்குட்டியா இருக்கலாம், நாய்க்குட்டியா இருக்கலாம், அல்லது ஒரு சின்ன பறவை, மைனா, புறா, அந்த மாதிரி பறவையாகவும் இருக்கலாம் இல்லைங்களா? பால் மட்டும்தான் நமக்கு தெரியாது, ஆனால் திணை நமக்கு உணர்த்துகின்றது. அப்ப என்ன நடந்தனே, முன்னால் இருப்பவனை கூறுவது. நடந்தனே இவ்வாறு நீ நடந்து, அப்ப இறந்த காலத்தை அது உணர்த்துகின்றது. சரிங்களா? இப்ப நடந்தீர் அப்படின்னாக்கும் முன்னால் இருக்கின்ற பலரை குறிக்கின்றது. ஆக அதனுடைய விகுதியானது தெரிநிலை வினைமுற்றினுடைய விகுதியானது இந்த மாதிரி இருபத்தோரு இடங்கள்ல அமைகின்றது இப்ப. சரிங்களா? இதுல ஒரு கூடுதல் சிறப்பு செய்தி என்ன அப்படின்னாக்கும், இந்த இருபத்தோரு விகுதிகள்ல ஆ, உம், மின், ஏல், க என்னும் ஐந்தும் ஒழிந்த பதினாறும் குறிப்பு வினைமுற்றுகளுக்கும் பொருந்தும். எப்படி சொல்றாரு பாருங்களேன். அப்ப மொத்தம் இருபத்தி ஒண்ணு, அந்த இருபத்தொன்னுல ஐந்து வந்து கிடையாது, மீதி இருக்கின்ற பதினாறு குறிப்பு வினைமுற்றுகளுக்கு பொருந்தும். குறிப்பு வினைமுற்றுனா என்ன? காலம் வெளிப்படையா தெரியாது, பண்பை மட்டும்தான் உணர்த்தி நிற்கும், காலம் வெளிப்படையாக தெரியாது. சரி, அந்த ஐந்து என்னென்ன இல்லம்மா? இந்த ஐந்து தான். ஐந்து மொழிந்தன்னு சொல்லக்கூடாது, சேர்த்து படிக்கணும். ஐந்தும் ஒழிந்த, அப்ப அந்த ஐந்தை தவிரன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, அந்த குறிப்பு வினைமுற்று என்னென்ன பாருங்களேன். கரியன் கரியான், கரியள் கரியாள், கரியர் கரியார், கரிது குழையிற்று, கரியன கரியேன், கரியம் கரியேம், கரியோம், கரியை கரியாய், கரியீர். இங்க கரியோம் அப்படின்னு சொல்லி சொன்னா தன்மை பன்மை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று அதுவும். இப்ப கரியாய் அப்படின்னா முன்னால் இருக்கின்ற ஒருவனை மட்டும் சுட்டுவது. கரியீர் அப்படின்னாக்க முன்னால் இருக்கின்ற பலரை குறிக்கின்றது.
சரிங்களாப்ப? இப்ப அடுத்ததாக பெயரெச்ச viguthigal எவை? அ, உம் என்னும் இரண்டும் தெரிநிலை வினை பெயரெச்ச விகுதிகளாம். சரிங்களா? தெரிநிலைன்னு சொல்லிட்டாரு. இப்ப தெரிநிலைன்னு என்ன அர்த்தம்? காலம் வெளிப்படையாக காட்டும். சரி, வினை. அதே சமயத்துல என்ன? பெயரெச்ச viguthigal. பெயரெச்ச விகுதிகள்னா என்ன அர்த்தம்? அந்த பெயர், அதாவது எச்ச வினை சொல்லானது வேறு பெயரை பெயர் சொல்லை எதிர்பார்த்து கொண்டு நின்று கொண்டிருக்கும். அப்படி அந்த பெயர் சொல்லை கொண்டு அது முடியுமானால் அதன் பெயர் பெயரெச்சம். சரிங்களா? இப்ப இதுக்கான விளக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தனி பதிவு இருக்குப்பா, இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். இப்ப பாத்தீங்கன்னா உதாரணமா வந்த மாணவன். அப்ப வந்தன்றது ஒரு எச்ச வினை சொல். இந்த மாணவன் என்கின்ற பெயர் சொல்லோடு அது நிறைவு பெறுவதனால் இந்த வந்த என்பது பெயரெச்சம். சரிங்களா? படிக்கின்ற பாடம். அப்ப படிக்கின்ற பாத்தீங்கன்னா எச்ச வினை சொல்லு, இந்த பாடம் என்பது பெயர் சொல் இல்லைங்களா? அது மாதிரி இப்ப அதே மாதிரி வந்த, அப்ப வந்த பக்கத்துல என்ன சொல் வரும்? பெயர் சொல் வருமா, வினை சொல் வருமா? பெயர் சொல் தான் வரும். வந்த மான், வந்த மான்குட்டி. அப்ப மான்குட்டி என்பது பெயர் சொல். அந்த பெயர் சொல்லை கொண்டு இந்த வந்த என்பது நிறைவடைவதனால் அந்த வந்த என்பது பெயரெச்சம். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி வருகின்ற பெயரெச்சனுடைய viguthigal என்னென்ன? செய்த, செய்கின்ற, செய்யும். சரிங்களா? இந்த த விகுதி இருக்கின்ற, கின்ற அ இருக்கு, அடுத்து உம் இருக்கின்றது. சரிங்களா? இதே போன்று குறிப்பு வினை பெயரெச்சத்துக்கு இவைகளுள் அ ஒன்று மட்டும்தான் விகுதி. நன்றாக கவனிக்கிறோம். இது வந்து தெரிநிலை. ஏன் தெரிநிலை? செய்த இறந்த காலம் காட்டுகிறது, செய்கின்ற நிகழ்காலம் காட்டுகின்றது, செய்யும் அப்ப எதிர்காலம் காட்டுகின்றது, செய்யும் மாணவன், செய்கின்ற வேலை, அதை போன்று செய்த ஆசிரியர். இப்ப பெயரெச்சங்களை கொண்டு முடிஞ்சதுன்னா இவை எல்லாமே பெயரெச்சம். காலம் வெளிப்படையாக தெரிந்ததுனால் தெரிநிலை பெயரெச்சம். இதனுடைய விகுதிகள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைந்தன. இல்ல குறிப்பு வினை பெயரெச்சத்துக்கு என்ன சொல்றாரு? இந்த அ விகுதி இருக்கு இல்லையா, இது மட்டும் தாண்டா விகுதி அப்படிங்கிறாரு. எடுத்துக்காட்டு என்ன? கரிய. சரிங்களா? கரிய யானை, அந்த மாதிரி. அடுத்ததாக வினையெச்ச viguthigal யாவை? உ, இ, ஈ, அ, கு, இன், ஆல், கால், மல், மே என்னும் பத்தும் தெரிநிலை வினையெச்ச விகுதிகளாம். இந்த தெரிநிலை தெரிநிலையும் போதெல்லாம் வந்து மயங்கிடாதீங்க, தெளிவா வச்சுக்கோங்க. தெரிநிலை அப்படின்னாலே கால வெளிப்படையா காட்டுது அப்படிங்கிறத உங்க மனசுல நிறுத்திக்கோங்க. சரிங்களா? சரி, வினையெச்ச விகுதி அப்படிங்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம பெயரெச்சம் என்ன பார்த்தோம்? வந்த மான்குட்டி. அப்ப மான்குட்டின்ற பெயர் சொல்ல எதிர்பார்த்து இது நின்னுனால இந்த வந்த என்பது பெயரெச்சம் பார்த்தோம். இப்ப வந்து படித்தான், வந்து சாப்பிட்டான், வந்து உறங்கினேன் இல்லையா? அப்ப பாருங்களேன், வந்து சாப்பிட்டான். அப்ப வினைச்சொல், வினைச்சொல் கொண்டு இந்த வந்து என்பது முடிந்ததுனால் இந்த வந்து என்பது வினையெச்சம். இந்த வந்து என்பது காலம் காட்டுகின்றது, எனவே அது தெரிநிலை வினையெச்சம். சரிங்களா? அந்த மாதிரி ஆக இந்த பத்து வந்து தெரிநிலை வினையெச்ச viguthigal என்னென்ன? நடந்து, ஓடி, போய், உண்ண, உணர்க்கு, உண்ணின், உண்டால், உண்டக்கால், உண்ணாமல், உண்ணாமே, இவை அனைத்தும் வினையெச்ச viguthigal ஆகும். சரிங்களா? அந்த ஊ சொல்றாரு நடந்து, அடுத்து ஈ ஓடி, அடுத்து ஈ போய், அடுத்து உண்ண. சரிங்களா? இந்த மாதிரி அவை எல்லாம் வினையெச்சம். அதனுடைய viguthigal ஆக மொத்தம் பத்து இருக்குங்கப்பா. சரிங்களா? இனி இதனுடைய அடுத்த இலக்கணம் என்ன அப்படின்னா, ரெடி ஒன் டூ த்ரீ. குறிப்பு வினையெச்சத்துக்கு இந்த விகுதிகளில் அ, ஆல், கால், மல், மே என்பவற்றோடு து, ரி என்பவை viguthigal. சரிங்களா? அப்ப எத்தனை வருது? இது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. ஏற்கனவே சொன்ன அந்த பத்துல ஐந்து விகுதிகள் குறிப்பு வினையெச்சத்துக்கு வருகின்றன விகுதிகளாக. அதே சமயத்துல கூடுதலாக இரண்டு விகுதிகள் அமைகின்றன. ஆக மொத்தம் ஏழு விகுதிகள் அமைகின்றன. சரி, அவை என்னென்ன பாருங்களேன். மெல்ல, அல்லால், அல்லாக்கால். அல்லாக்கால்னாலும் அல்லால்னாலும் ஒரு எல்லாம் ஒரே பொருள் தான். அந்த காலகட்ட சொல்லாட்சி அது. அல்லாமல், அல்லாமே. அல்லாமேனா இந்த காலத்துல வந்து எல்லாமேன்றது அல்லாமே எனக்கு தெரியும் அப்படிம்பாங்க. அல்லாமே அப்படின்னு சொல்லி சொன்னாக்க இந்த காலத்துல பொருள் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற பொருளை பிடிக்குது. ஆனா அந்த காலகட்டத்துல அல்லாமே அப்படின்னா அது இல்லாமல் அப்படிங்கிற பொருள். சரிங்களா? எதிர்மறை பொருள். அடுத்தது அல்லது, இது அல்லது அது என்பது, அன்றி, அதுவன்றி, அந்த மாதிரி அமைவது. சரிங்களா? ஆக இதனுடைய viguthigal இவ்வாறாக இந்த ஐந்தோடு கூடுதலாக இரண்டு, ஆக மொத்தம் ஏழு viguthigal அமைகின்றனப்பா குறிப்பு வினையெச்சத்துக்கு. சரிங்களா? சரி, இப்போ ஒரு சந்தேகம் வருது. இதுவரை கூறிய விகுதிகளே அன்றி பிற விகுதிகளும் உண்டா? உண்டு. என்ன? இ, ஐ, அம் என்ன மூன்று விகுதிகளும் வினை முதல் பொருளையும் செயப்படு பொருளையும் கருவி பொருளையும் உணர்த்தும். உதாரணமா அலரி, ஊருணி, மண்வெட்டி, பறவை, தொடை, பார்வை, எச்சம், தேட்டம், நோக்கம். பார்த்தீங்கன்னா செயப்படு பொருளையும் குறிக்கின்றது. முதற் பொருள் பறவைன்றது முதற் பொருள், இல்லைங்களா? அதே போன்று கருவி பொருள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா பார்வை. பார்ப்பது பார்த்தீங்கன்னா கண் வழியாக நம்ம பார்க்கின்றோம். எனவே அது கண் என்பது அந்த இடத்துல ம- மறைந்திருக்கு. ஆனால் இந்த பார்த்தல்ன்ற இது நடக்கிறதுனால அது கருவி பொருளாக அமைகின்றது. சரிங்களா? இப்ப அடுத்ததாக விடு ஒளி viguthigal துணிவு பொருள் உணர்த்தும். துணிவு பொருள் என்ன அர்த்தம்? இதுதான் அப்படின்னு சொல்லி தெளிவாக பொருளை உணர்த்துதல். பாருங்களேன், வந்து விட்டான், அவ்வளவுதான், அதுக்கு மேல வேற எதுவும் கிடையாது. வந்து விட்டான். அடுத்து கெட்டு ஒழிந்தான். அப்ப அவன் கெட்டான் ஒழிஞ்சான், விஷயமே முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் வேற எதுவுமே சந்தேகம் கிடையாது. தெளிவாக பொருளை உணர்த்தி விட்டது இல்லைங்களா? அதுதான் வந்து வந்து விட்டான். அது மாதிரி கெட்டு ஒழிந்தான். சரிங்களா? அடுத்து கொள் விகுதி தற்செயல் உணர்த்தும். அதை அடித்து கொண்டான். அப்ப அந்த கொன் இருக்கு பாத்தீங்களா, அதான் கொள் என்பது. அப்ப அடித்து கொண்டான் என்பது தன் செயலை உணர்த்துவது, தற்செயல். அடுத்ததாக படு உன் viguthigal செயற்பாட்டு வினைப்பொருள் உணர்த்தும். பாருங்களேன், கட்டப்பட்டான், கட்டுண்டான். அப்ப செயற்பாடு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம்? எழுவாயால் செய்யப்படுகின்ற வினை. திருவள்ளுவர் திருக்குறள், திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. அப்ப திருவள்ளுவர் என்ன செஞ்சாரு? இந்த திருக்குறளை இயற்றினார் என்பது நேரான பொருள், செய்பொருள். அது பார்த்தீங்கன்னா செயற்பாட்டு பொருளாக திருவள்ளுவரால் அப்படின்னு சொல்லி சொல்றோம். பட்டது அப்படிங்கிற சொல் கொண்டு வரோம், அதான் செயற்பாட்டுக்குடைய அடையாளம். அப்ப கட்டப்பட்டான், கட்டுண்டான். சரிங்களா? அப்படின்னால என்ன அர்த்தம்? கட்டப்பட்டான் தான் அர்த்தம். சரிங்களா? எனவே இவை இரண்டும் செயற்பாட்டு வினைப்பொருள்கள். அடுத்து மை விகுதி தன்மை பொருள் உணர்த்தும். பொன்மை, ஆண்மை. அம்மா அப்படின்னா என்னங்கம்மா? தன்மை பொருள்னா ஒரு பொருளினுடைய குணத்தினை உணர்த்தி வருவது. சரிங்களா? பொன்மை அப்படின்னாக்கும் பொன்னால் நிரம்பியது. ஆண்மை அப்படின்னாக்கும் ஆளும் தன்மையால் நிறைந்தது என்கின்ற பொருள். ஆக இந்த மாதிரி வினையெச்ச viguthigal அமைகின்றன. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் இரண்டு இருக்கின்றன. இரு, இடு என்பன தமக்கென வேறு பொருள் அன்றி பகுதி பொருள் விகுதிகளாய் வரும். பாருங்களேன், எழுந்திருக்கின்றான். அந்த எழுந்திரு அப்படின்னு இல்லையா, அது உரைத்திடுகின்றான். உரைத்திடுகின்றானாலும் பேசுகின்றானாலும் சொன்னாலும் எல்லாமே ஒரே பொருள் தான். அந்த கால சொல்லாட்சி பாருங்க, உரைத்திடுகின்றான், இங்க எழுந்திருக்கின்றான். அந்த இரு என்கின்றது வேறு பொருளை மட்டுமே உணர்த்தாமல் பகுதியாக வருகிறது. என்ன? எழுந்து இருக்கின்றான் வச்சுக்கோங்களேன். அப்ப இரு என்பது என்னவாகின்றது? பகுதியை உணர்த்துகின்றது.
இல்லைங்களா? எழுந்து என்பது ஒரு பகுதி, இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அந்த இரு என்பதும் ஒரு பகுதி சொல்லாக அமைகின்றது. அதான் அந்த பகுதி பொருள் விகுதிகளாய் அமைவது உண்டு. சரிங்களா? ஆக viguthigal என்பவை எவ்வவற்றில் எவ்வாறு வரும்? பெயர் ப viguthigal, பெயர் சொல்லினுடைய viguthigal, அடுத்து வினைச்சொல்லினுடைய viguthigal, பண்பு சொற்களினுடைய viguthigal, தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம், தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம், அவற்றை தவிர தொழில் பெயர், எதிர்மறை, இவ்வாறு அனைத்திற்கும் அமைகின்ற விகுதிகள் பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இந்த எல்லாவற்றுக்குமே அடிப்படை பார்த்தீங்கன்னா இந்த வினைச்சொல் என்பது இந்த பகுதியில் இடம்பெறுகின்றது. இது தொடர்பான பதிவுகள் நம்முடைய வலை பக்கத்தில் இருக்கின்றனப்பா. அவற்றின் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். உங்கள் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். சரிங்களப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.